ஜெபிப்போம். ஆண்டவரே, திருமறை உம்முடையது, நாங்களும் உம்முடையவர்கள். திருமறையின் ரகசியங்களை அறிய முற்படுகிற பொழுது நீர் உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி. ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் உங்கள் அனைவருக்கும் புனித புதன்கிழமை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சமய தலைவர்கள் இயேசுவை கைது செய்யும் முயற்சியை இந்த நாளிலும் தொடர்ந்து கொண்டே இருந்தனர். அவர்களால் இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொள்ள இயலவில்லை. ஆனால் இயேசு சமயத் தலைவர்களின் திட்டங்களையெல்லாம் அறிந்து தம்மை சிலுவையில் அறையும்படிக்கு தயாராகி கொண்டிருந்தார். இந்த நிலையில் இன்று புதன்கிழமை அவருக்கு அருளப்படுகின்றவற்றையெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்கின்றார். மார்க்கு பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள திருமறை பகுதியின் அடிப்படையில் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகின்ற மூன்று காரியங்களை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக, பந்தியை ஆண்டவர் ஏற்கிறார். Jesus accepted the dinner. இயேசுவுக்கு பரிமள தைலம் பூசிய நிகழ்ச்சி நான்கு நற்செய்தி நூற்களிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவை நான்கிலும் சில வேறுபாடுகள் இருப்பதை நாம் இந்த நற்செய்தி நூல்களை படிக்கிற பொழுது அறிந்து கொள்வோம். யோவான் நற்செய்தியாளர் பஸ்காவுக்கு ஆறு நாள் இருக்கும்போது, அதாவது குருத்து ஞாயிறுக்கு முந்தின நாள் சனிக்கிழமை, இந்த பரிமள தைலம் பூசும் நிகழ்ச்சி நடைபெற்றதாக கூறுகின்றார். ஆனால் மாற்குவும் மத்தேயுவும் ஆலோசனை கூட்ட சதிக்கும் யூதாசின் சதிக்கும் நடுவில் இந்த சம்பவம் நடைபெற்றதாக கூறுகின்றனர். லூக்கா இயேசுவின் பணியின் துவக்கத்திலேயே இந்த நிகழ்வு நடைபெற்றதாக கூறுகின்றார். லூக்கா ஏழு முப்பத்தி ஆறாம் வசனத்தில் சீமோன் இயேசுவை விருந்துக்கு அழைக்கிறார்.
இயேசு சீடர்களோடு அடிக்கடி பந்தி அமர்ந்தார் என்கின்ற செய்தியை திருமறையில் நாம் படிக்கலாம். மார்க்கு பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் உயிர்த்த பின்பும் சீடர்களோடு ஆண்டவர் பந்தி இருக்கிறார் என்கிற செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் திபேரியு திபேரியா கடற்கரையில் பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் இவர்களோடு இயேசு கிறிஸ்து பந்தி அமர்கிறார். லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் எம்மாவூர் சீடர்களோடு பந்தி அமர்கிறார் என்று படிக்கிறோம். இப்படி சீடர்களோடு பந்தி அமர்ந்த ஆண்டவர் இன்று நம்முடனும் பந்தி அமர விரும்புகின்றார். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் லவோதிக்கேயா சபையினருக்கு எழுதுகையில், இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனுக்குள்ளே பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆண்டவர் நம்மோடு விருந்துண்ண விரும்புகிறார் எனில் நம்மோடு வாழ விரும்புகிறார் என்பது பொருள். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடே பந்தி இருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பந்தி அமர விரும்பும் ஆண்டவர் நம்மோடு கூட பந்தி அமர்ந்திருக்கிறாரா, நம்மோடு கூட போஜனம் பண்ணுகிறாரா என்பதை சிந்தித்து பார்க்க ஆண்டவர் அழைக்கிறார். சகேயுவை அழைக்கின்ற ஆண்டவர், சீக்கிரமாக இறங்கி வா, நான் உன்னோடு கூட வீட்டில் தங்கி உன்னோடு கூட பந்தி அமர விரும்புகிறேன் என்று அவர் அழைக்கிறார். உடனே பந்தி அமர விரும்புகின்ற ஆண்டவர் வீட்டிற்குள்ளே வந்தவுடன் தன்னுடைய வாழ்வில் இருக்கிறவைகளையெல்லாம் அவர் அகற்றிவிட ஒப்புக்கொள்கின்றார். நண்பர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய பந்தியில் பங்கேற்க தடையாக இருக்கின்றவைகளையெல்லாம் விட்டுவிடுவதற்கு இன்றைக்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இரண்டாவதாக ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளும் மற்றொரு காரியம் தைல அபிஷேகம். Jesus accepted the anointing. Mark பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தின் பின்பகுதியிலிருந்து ஒன்பதாம் வசனம் வரையிலும் தைல அபிஷேகம் செய்யப்படும் நிகழ்ச்சி சொல்லப்பட்டிருக்கின்றது. இயேசு சீமோன் என்பவருடைய வீட்டில் பந்தி அமர்ந்திருக்கையில் பெண் ஒருவர் வந்து, என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா நற்செய்தியாளர் இந்த பெண்ணை பாவியான பெண் என்றும், யோவான் இவர்தான் மரியாள் என்றும் இவரை குறிப்பிடுகின்றனர். இந்த பெண் இயேசுவினிடத்திலே வந்து நளதம் என்கின்ற விலை உயர்ந்த தைலத்தை இயேசுவின் பாதத்தில் பூசுகின்றார். இவர் பூசுகின்ற இந்த தைலம் மிகவும் விலை உயர்ந்தது. இந்த தைலத்தை இயேசுவின் தலையில் ஊற்றினார் என்று மத்தேயுவும் மாற்குவும் குறிப்பிடுகின்றனர். லூக்காவும் யோவானும் அவர் பாதங்களின் மேல் ஊற்றியதாக கூறுகின்றனர். யூத வழக்கத்தின்படி விருந்து கொடுப்பவர் விருந்தினருக்கு கால்களை கழுவின வேண்டும் என்கின்ற வழக்கம் இருந்தது. விருந்தினர் வீட்டிற்கு வரும் விருந்தினர்களுடைய கால்களை கழுவுகிற பொழுதுதான் அவர்களை ஏற்றுக்கொள்வதாக பொருள் என்று யூத வழக்கம் இருந்தது. ஆனால் லூக்கா ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் இந்த ஒழுங்கு இயேசு கிறிஸ்துவுக்கு செய்யப்படவில்லை என்பதை பார்த்த பாவியாகிய பெண் அவர் பாதங்களை கண்ணீரால் நனைத்து தலைமயிரினால் துடைத்து முத்தம் செய்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இது இந்த செயல் இயேசுவை விருந்துக்கு அழைத்த சீமோன் ஏற்றுக்கொள்ள இயலாத நிலையை ஏற்படுத்தியது. லூக்கா ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் சீமோனுக்கு இது பிடிக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி மனம் வருந்தியவராக கோபம் கொண்டவராக இருந்த சீமோனுக்கு ஆண்டவர் ஒரு உவமையை சொன்னார். ஒருவருக்கு ஐநூறு வெள்ளிக்காசு மன்னிக்கப்பட்டது, இன்னொருவருக்கு ஐம்பது வெள்ளிக்காசு மன்னிக்கப்பட்டது. எனவே இவர்களில் யார் எஜமானிடத்தில் அதிக அன்பு செய்வார் என்று கேட்டபொழுது சீமோன் அதற்கு பதிலாக சொன்னார், அதிகமாக மன்னிப்பு பெற்றவர் அதிகமாக அன்பு செய்வார் என்று சொல்லப்பட்டது. நண்பர்களே, நாம் கடவுளிடத்தில் எப்படி அன்பு செய்கின்றோம்? நம்முடைய வாழ்வில் ஆண்டவரை அபிஷேகம் செய்கிற வழக்கம் இருக்கிறதா என்பதை நாம் கேட்டு பார்ப்போம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினேழில் தாவீது இப்படி சொல்லுகின்றார், தேவனுக்கு ஏற்கும் அபிஷேகம் அல்லது தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்கொண்ட ஆவிதான் என்று சொல்கின்றார். அவர் விரும்புகின்ற நொறுங்குண்ட உள்ளம் என்னும் அபிஷேகத்தை செய்ய அவர் இன்றைக்கு நம்மை அழைக்கிறார்.
இந்த அபிஷேகம் செய்தல் என்பது மற்றொரு பொருளையும் சொல்லுகின்றது. இயேசுவுக்காக அபிஷேகம் எனில் உடைவுபட்டவர்கள் அல்லது ஓரத்தின் விளிம்பில் இருக்கிறவர்கள், இப்படி பல்வேறு நிலையில் வாழ்கின்ற மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை சொல் செய்வதையும் அபிஷேகம் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். பலர் இன்றைக்கு சிலைகளுக்கு அபிஷேகம் செய்வதை நாம் பார்த்திருக்கிறோம். அதனால் பயன் எதுவும் இல்லை. மாறாக தேவைப்படும் மக்களை சந்தித்து உதவி செய்வதை கிறிஸ்துவுக்கு செய்யும் உதவியாக நாம் கருதி செய்ய ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். நம்முடைய வாழ்வில் நாம் பெற்ற நன்மைகளை நமக்குள்ளேயே வைத்திருக்காது பிறருக்கு அபிஷேகம் செய்வதின் மூலமாக, உடைவுபட்டவர்களை பேணுவதின் மூலமாக, நம்முடைய இதயத்தை உடைத்து கடவுளுடைய சமூகத்தில் தருவதின் மூலமாக ஆண்டவரை அன்பு செய்ய அவர் அழைக்கிறார். மூன்றாவதாக ஆண்டவர் ஏற்கின்ற மற்றொரு காரியம் நம்பிக்கை துரோகத்தை அல்லது காட்டி கொடுத்தலை ஏற்கின்றார். ஜீசஸ் அக்செப்டட் த பிட்ரயல் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். மார்க்கு பதினான்காம் அதிகாரம் பத்தாம் பதினொன்றாம் வசனங்களில் இந்த பிட்ரயலை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. நான் அந்த வசனங்களை வாசிக்கின்றேன். அப்பொழுது பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்து என்பவன் அவரை பிரதான ஆசாரியருக்கு காட்டிக் கொடுக்கும்படி அவர்களிடத்திற்கு போனான். அவர்கள் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு அவனுக்கு பணம் கொடுப்போம் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார்கள். அவன் அவரை காட்டி கொடுப்பதற்கு தகுந்த சமயம் பார்த்து கொண்டிருந்தான். யூதாஸ் காரியோத்து இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க தீர்மானிக்கிறார். பிரதான ஆசாரியரிடம் சென்று இதற்காக ஒப்பந்தம் செய்து கொள்கின்றார். அவர் உடல் அளவில் இயேசுவோடு இருந்தார் என்பதை தவிர மனதளவில் அவர் சமய தலைவர்களைப் போலவே இருந்தார். யூதாஸின் மனநிலையை அறிந்த பின்பு இயேசு தமது சீடர் கூட்டத்தினின்றும் அவரை விலக்கவில்லை. இங்கேதான் இயேசு கிறிஸ்து நம்பிக்கை துரோகத்தை ஏற்பதை நாம் படிக்கிறோம். அவர் தன்னை காட்டிக் கொடுப்பார் என்று அறிந்திருந்தும் அவரை சிநேகிதனே என்று அழைக்கிறார். நாளை, அதாவது வியாழக்கிழமையில் மேல் வீட்டறையில் இரவு உணவு உண்ணும் வரை காட்டிக் கொடுக்கும் எண்ணமுடைய யூதாசும் இயேசுவோடு கூடவே இருந்தார். தம்முடைய சீடரின் உறுதியற்ற பலவீனமான அர்ப்பணத்தை அறிந்த பின்பும் அந்த நிலையை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அவர்களோடு அவர் பந்தி அமர்கிறார் என்பது நமக்கு மாதிரியான ஒன்று. உண்மை நிலையை, யதார்த்தத்தை அறிந்த பின்பும் ஏற்றுக்கொள்வது என்பது கடவுள் தருகின்ற ஒரு கொடை. எமி கார்மைக்கேல் அம்மையார் வாழ்ந்த காலத்தில் செம்புலிங்கம் என்பவர் காட்டிற்குள்ளே மறைந்து வாழ்ந்து தீமையான காரியங்களையெல்லாம் நடப்பித்து வந்தார். ஆயினும் தீய செயல்கள் புரிந்தவரையும் அவர் தவறு இழைக்கிறார் என்பதை அறிந்த பின்பும் அவர் மீது அன்பு செலுத்தியதால் செம்புலிங்கத்தை மீட்பதற்கு, நல்லவராக மாற்றுவதற்கு எமி கார்மைக்கேல் அம்மையாரால் முடிந்தது. பல வேளைகளில் உண்மையை அறிந்தால் முகம் கோணுகிறோம், பகைக்கிறோம். பிறர் செய்கின்ற தவறுகளை அறிந்தால் அவர்களை விட்டு விலகி விடுகின்றோம். அவர்களுடைய நட்பை நாம் பெறாமல் இருக்கின்றோம். யதார்த்தத்தை அறிந்தும் நம்முடைய சகோதர சகோதரிகளை, நம்முடைய அயலகத்தவரை அன்பு செய்யும்படி ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இன்று இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கின்ற மூன்று காரியங்களை நாம் தியானித்தோம். நம்மோடு பந்தி அமர விரும்பும் ஆண்டவர் நமது உள்ளத்தில் தங்க விரும்புகின்றார். அவருக்கு இடம் கொடுக்க தயாராக இருக்கிறோமா? இயேசுவை நாம் எப்படி அன்பு செய்கின்றோம் அல்லது அபிஷேகம் செய்கின்றோம்? நொறுங்குண்ட ஆவி உடையவர்களில் அவர் பிரியமாக இருக்கிறார். உடைக்கப்பட்ட ஓரத்தில் வாழ்கின்ற மக்களோடு அன்பு செலுத்துகிறவர்களை அவர் அபிஷேகம் செய்கிறவர்களாக, தன்னை அபிஷேகம் செய்கிறவர்களாக கருதுகிறார். ஏமாற்றினாலும் இயேசுவை போல நம்மை ஏமாற்றுகிறவர்களையும் தீங்கு செய்கிறவர்களையும் ஏற்க முடிகிறதா என்பது என்பவற்றையெல்லாம் நாம் ஆய்ந்து பார்த்து நம்மை கடவுளிடத்திலே அர்ப்பணிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். ஆண்டவரே, நீர் எங்களோடு பந்தி அமர விரும்புவதற்காக உம்மை நாங்கள் போற்றுகிறோம். எங்களோடு நீர் அமரத்தக்கதாக எப்போதும் நாங்கள் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். எங்களிலே காணுகின்ற தவறுகள் தீமைகளையெல்லாம் விடுத்து உம்மை மனவேதனைப்படுத்தாது உம்முடைய பந்தியிலே எப்போதும் நாங்கள் தரித்திருக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். நொறுங்குண்ட ஆவியை உம்முடைய அபிஷேகமாக நீர் கருதுகிறீர். எங்களுடைய வாழ்வில் நொறுங்குண்ட இதயத்தோடு உம்முடைய சமூகத்திலே எப்போதும் நாங்கள் வர, அதை அபிஷேகமாக நாங்கள் உம்மை அபிஷேகம் செய்வதாக கருத எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். எங்களோடு வாழ்கின்ற உடைக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கு உதவி செய்வதை உமக்கு அபிஷேகம் செய்வதாக கருதவும் எங்களை அழைக்கின்றேன். அனுதின வாழ்வில் ஆதரவற்ற உடைக்கப்பட்ட நிலையில் உள்ள ஒவ்வொருவரையும் சந்தித்து அவர்களுக்கு எங்களான உதவிகளை செய்ய எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். உம்மை காட்டி கொடுத்த யூதாசையும் ஆண்டவர் அன்பு செய்தீர், அவரையும் நீர் ஏற்றுக்கொண்டீர். உண்மையை அறிந்த பிறகும் அந்த உண்மையை நிலைகளில் வாழுகின்ற மக்கள் யதார்த்தத்தை அறிந்த பின்பும் மனிதர்களை நேசிக்கின்ற நல்ல எண்ணங்களை கர்த்தர் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். தீமை செய்கிறவர்களையும் நேசித்து உம்முடைய அன்பை புகட்டுவதற்கு ஆண்டவர் எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். இந்த நாளின் பணிகளை விசேஷமாக எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி, ஆமேன்.